ஓ மகா கணபதியே போற்றி. ஓம் நம சிவாய. இன்னைக்கு மகா சிவராத்திரி. சிவபெருமானுடைய பெருமையை நாம் எல்லோரும் கேட்டோ படித்தோ பாடியோ ஏதோ ஒரு வகையில் நினச்சிட்டே இருக்கணும். அப்படி நினச்சி அவருடைய அருளை பெற வேண்டிய சமயம். ஆகவே நாமும் இந்த பதிவில் சிவபெருமானுடைய புகழை நமக்கு சொல்லக்கூடிய, நம் மனதை முழுவதுமாக உருக வைக்கக்கூடிய அற்புதமான பாடல் ராமலிங்க அடிகளார் கொடுத்த திரு அருட்பாவிலிருந்து Mahadeva Malai என்ற பகுதியிலிருந்து எடுக்கப்பட்ட பாடல். இந்த பாடல் எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுன்னு பார்த்தோம்னா, சிவபெருமான் எங்கே எங்கே இருக்கார், நம்மக்கிட்ட வருவாரா, அதுக்கு நம்ம என்ன செய்யணும், இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கக்கூடிய பாடல். அப்படின்னா அது எவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. பாடலை பார்க்கலாம். வான்காணா மறைகாணா மலரோன் காணான் மால் காணான் ருத்திரனும் மதித்துக் காணான் நான் காணா இடத்து அதனை காண்பேம் என்று நல்லோர்கள் நவில்கின்ற நலமே. வேட்கை மான் காணா உளக்கமல மலர்த்தா நின்ற வான் சுடரே ஆனந்தமயமே. ஈன்ற ஆன்காணா இளங்கன்றாய் அலமந்தேங்கும் அன்பர்தமை கலந்து கொளும் அமலத்தேவே. அஞ்சு பேரால சிவபெருமானை தெரிந்து கொள்ள முடியவில்லை, உணர்ந்து கொள்ள முடியவில்லை என்றார். யார் யாரு? வான்காணா மறைகாணா மலரோன் காணான் மால்காணான் ருத்திரனும் மதித்து காணான். வான்காணா வானவர்கள் தேவர்கள், தேவர்களால சிவபெருமானை புரிந்து கொள்ள முடியவில்லை. மறைக்கானா நான் மறை வேதங்கள், வேதங்கள் அவைகளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு மந்திரத்தை சொல்லி சிவபெருமானை அறிந்து கொள்ள முயற்சிக்கின்றன, ஆனால் முடியவில்லை. நம்ம சிவபுராணத்தில் கூட மாணிக்கவாசகர் என்ன சொல்லியிருக்காரு? வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன நுண்ணியன்னு சொன்னார். வேதங்கள் சிவபெருமானை புரிந்து கொள்ள முடியாம ஓலமிடுதான். ஆகவே வேதங்கள் அறிய முடியவில்லை. அப்ப வேதங்களால சிவபெருமானை தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க முடியலன்னா அந்த வேதத்தை கொண்டு சிவபெருமானை அறிய முற்படுகின்ற வேத விற்பனர்கள் முனிவர்கள் அவர்களால் முடியுமா? ஆகவே அவர்களால் முடியாது. அடுத்தபடியா மலரோன் காணான் மால் காணான். நம்ம அனந்தசயன மூர்த்தியா விஷ்ணு பகவானை பார்க்கும் பொழுது அவருடைய வயிறு பகுதியிலிருந்து ஒரு பெரிய தாமரை மலர் வரும். அந்த தாமரை மலர் மேலே பிரம்மா உட்கார்ந்துட்டு இருப்பார். அந்த மலர் மேலே அவர் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால அவருக்கு பெயர் மலரோன். மலரோன் காணான் மால் காணான். அதாவது பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவபெருமானை தெரிந்து கொள்ள முடியவில்லை, காண முடியவில்லை. நம்ம எல்லோருக்கும் தெரிந்த புராண கதை. சிவபெருமான் ஜோதி வடிவமாக எடுத்த போது பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவபெருமானுடைய அடியையும் முடியையும் காண்பதற்கு தேடி சென்று அவர்களால் முடியவில்லை, திரும்பி வந்துட்டாங்க.
ஆகவே அவர்களால் காண முடியவில்லை. சரி, மும்மூர்த்திகள்ல பிரம்மாவால பார்க்க முடியல, விஷ்ணுவாலையும் பார்க்க முடியல. இன்னொருத்தர் இருக்காரே ருத்திரன், அவர் என்ன? ருத்திரனும் மதித்துக் காணான். சிவபெருமான் அண்டங்களை கடந்திருப்பவர், பூமியை பிளந்திருப்பவர், எங்கும் வியாபித்திருப்பவர், எல்லாவற்றிலும் இருப்பவர். அவரை ஏதாவது ஒரு அளவுல சொல்ல முடியுமா? அந்த அளவுக்கு சொல்ல முடியாது. நம்ம மனசுக்குள்ளேயும் ஒரு எண்ணத்துக்குள்ள கொண்டு வர முடியாது. ஆகவே ருத்திரனும் மதித்துக்கானான். இப்ப நம்ம ஒரு விஷயம் பார்க்கணும். இவர் சொல்ல சொல்ல சொல்லியிருக்கிற அந்த அஞ்சு விஷயங்கள் இருக்க, வானவர்கள், தேவர்கள், வேதங்கள், மும்மூர்த்திகள், பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், இவங்க எல்லாமே சிவபெருமானை ஒரு அறிவு சார்ந்த முறையில தேடுறாங்க. அதனால ஆனா அவர் பார்க்க முடியல. சரி, யாரால பார்க்க முடியும்? நான் காணா இடத்து அதனை காண்பேம் என்று நல்லோர்கள் நவில்கின்ற நலமே. நல்லோர்கள், ஞானிகள், உணர்ந்தவர்கள் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நல்லோர் நல்லோர்கள் நவில்கின்ற நிலைமை அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் காணா இடத்து, நான் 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 செய்தேன், நான் சாதித்தேன் அப்படின்ற நான் நான் சொல்றமே, அந்த ஆணவம், அகங்காரம் அது எங்க இல்லையோ அந்த இடத்துல அதனை காண்பேன். எதனை காண்பேன்? சிவபரம்பொருளை பார்க்கலாம். யார் ஒருத்தர்கிட்ட இந்த நான் என்ற அகங்காரம் ஆணவம் இல்லையோ அந்த இடத்துல சிவபெருமான் இருப்பார், அங்கே நாம் அவரை பார்க்கலாம் என்று ஞானிகள், அறிந்தவர்கள், நல்லோர்கள் சொல்றாங்க. நான் காணா இடத்ததனை காண்பேம் என்று நல்லோர்கள் நவில்கின்ற நலமே. அடுத்தபடியா வேட்கை மான் காணா. இந்த வேட்கை மான் இருக்கு இல்லையா, அவங்களால பார்க்க முடியாது. வேட்கை மான்னா என்ன? வேட்கைனா விருப்பம், ஆசை. மான் நமது மனசு, வேட்கை மான்றது நம்ம தான். நம்ம ஆசை ஜாஸ்தி. ஒரு பொருள் கிடைச்சதா அதுக்கு அடுத்த பொருள், அதுக்கு அடுத்த பொருள், அந்த மாதிரி இந்த ஆசை ஒரு பொருளை நோக்கியே ஆசையில கட்டுப்படாம, ஆசையை நம்மளால் கட்டுப்படுத்த முடியல, அந்த அந்த பொருள் பின்னாடி ஓடிண்டே இருக்கும். இந்த ஆசை கட்டுப்படுத்தாதவர்கள் தான் வேட்கை மான். அந்த எங்க அந்த ஆசை கட்டுப்படுத்த முடியவில்லையோ அவர்களால் சிவபரம்பொருளை உணர முடியாது. வேட்கை மான் காணா. ஆனா அவங்க உள்ளத்திலேயே அந்த சிவபெருமான் இருக்கார். எப்படி இருக்கார்? உலக்கமல மலர்த்தான் என்ற வான் சுடரே ஆனந்தமயமே. நம்ம உள்ளம் இருக்க, அங்க கமல மலர் இருக்கு, தாமரை மலர். அந்த தாமரை மலர் நல்லா பூத்து இருக்கு, தயாரா இருக்கு. அங்க சிவபெருமான் எப்படி வரார்? வான் சுடரே ஆனந்தமயமே. வானத்தில் சுடர் வீசிக் கொண்டிருக்கிற சிவபெருமான். இப்போ ஒரு கேள்வி வரும், வானத்துல சூரியன் சந்திரன் கூட தான் சுடர் வீசிக்கிட்டு இருக்காங்க, அவர்களை கொண்டு போயிட்டு சிவபெருமானுடைய ஒளியோ கூட ஒப்பிட முடியுமா? சிவபெருமான் எப்படியாப்பட்ட ஒளி? அருள் சுடர். வானத்தில் அருள் சுடராக ஒளித்துக் கொண்டிருப்பவர் சிவபெருமான். அந்த சிவபெருமான் அங்கிருந்து நம்ம மனத்தாமரைக்குள்ள வந்து உட்கார்ந்துடுவார். ஆனா நம்ம தான் வேட்கை மானாச்சே, ஆசையை கட்டுப்படுத்தலையே, நம்மளால அவரை பார்க்க முடியாது. ஆசை கட்டுப்படுத்தினால் நாம் அவரை பார்க்கலாம். அப்படி பார்த்தால் நம்ம அவரோட சேர்ந்துருவோம், கலந்துருவோம். அப்ப சேரும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்? ஆனந்தமயமே. ஏன்னா சிவபெருமான் ஆனந்தமானவர், எப்பொழுதும் மகிழ்ச்சியானவர். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ஆகவே அந்த மகிழ்ச்சியாக நாம் சேரும்போது, கலக்கும் பொழுது நமக்கும் ஆனந்தமா இருக்கும். அதாவது இப்ப நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஆசையை கட்டுப்படுத்தியவர்கள், இந்த நான் என்ற அகங்காரத்தை ஆணவத்தை விலக்கியவர்கள், அவர்கள் உள்ளத்தில் சிவபரம்பொருள் இருக்கும். அடுத்தபடியா ஆண் ஈன்ற ஆண்கானா இளங்கன்றாய் அலமந்தேங்கும். ஆண்னா பசுமாடு, ஈன்ற ஆண்கா ஈன்ற ஆண் இளங்கன்று. ஒரு பசுமாடு இருக்கு, அந்த பசுமாடு ஒரு கண்ணுக்குட்டி போட்டிருக்கு. ஏதோ காரணத்தினால அந்த கண் கண்ணுக்குட்டி கொஞ்சம் தூரம் போயிடுச்சு. அம்மா பசுவை, தாய் பசுவை பார்க்க முடியல. இந்த கண்ணுக்குட்டிக்கு பசி, அம்மாவை தேடுது, மனசு ஏங்கி போகுது, அம்மா எங்கே அம்மா எங்கேன்னு சொல்லி. இந்த விஷயத்தை நேராக பார்த்தவங்களுக்கு நல்லா புரியும். இது அந்த கண்ணுக்குட்டி அந்த சமயத்தில் அதனோட மனசு படுற கஷ்டம் கத்தும் அப்படியே. அது அந்த மா எங்கே தாய் பசு அம்மா பசு எங்கன்னு தேடினே இருக்கும். சேர்ந்துடுச்சுன்னா ரொம்ப மகிழ்ச்சியாகிடும் அது. அந்த மாதிரி யார் அந்த கண்ணுக்குட்டி பசு? நம்ம தான் கன்றுக்குட்டி பசு. சிவபெருமான் எங்கேயோ இருக்கார், அவரை நம்ம தேடணும். நம்ம மனசு எப்படி இந்த கண்ணுக்குட்டி பசு சிவபெருமா தாய் பசுவை தேடிச்சோ, மன அப்போ எப்படி ஏங்கியிருக்கும் அந்த கண்ணுக்குட்டி பசுக்கு, அந்த மாதிரி நம்ம மனசு ஏங்க வேண்டும். சிவம் எங்கே, சிவம் எங்கே, சிவபெருமானே, என் அப்பனே, என் ஐயனே, எங்க இருக்கீங்க நீங்க? நான் உங்க கூட சேரணும். உங்களோட சேர்ந்து அந்த ஆனந்தத்தில், அந்த ஒளிமயமான ஆனந்த மயத்தில் நான் கலை திளைக்க வேண்டும். எங்க இருக்கீங்க, எங்க இருக்கீங்க, எங்க இருக்கீங்க நம்ம தேடணும் அவரை. எப்படி கண்ணுக்குட்டி தேடிச்சோ அது போல அப்படி தேடினால் நம்ம மாணிக்க வாசகர் கூட திருவாசகர் என்ன சொல்லியிருக்கார்? கற்றாவின் மனம் போலே கசிந்துருக வேண்டுவனே. கன்று குட்டி, பசுங்கன்று குட்டியோட மனசு தாய் பசு காணாமல் இருக்கும்போது எங்க எங்கன்னு தேடுமோ, அதோட மனசு எவ்வளவு உருகுமோ அந்த மாதிரி என்னோட மனசும் உருக வேண்டும் இறைவா, உருகி உருகி நான் உங்களை தேட வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அதே தான் இங்கும் சொல்லியிருக்கார். அப்படி கண்ணுக்குட்டி பசுவோட மனசு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நம் மனசு உருகி இறைவனை தேட வேண்டும். எங்கே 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 என்று தேட வேண்டும். அப்படி தேடினால் அந்த அன்பர்கள் உள்ளத்தில் சிவபெருமான் அன்பர் தமை கலந்து கொள்ளும் அமலத்தேவே.
அந்த அன்பர்கள் உள்ளத்தில் சிவபெருமான் வந்து கலந்துப்பார். அவங்க உள்ளத்தில் இரண்டர கலப்பார். சிவம் வேறு இல்லை, நாம் வேறு இல்லை என்ற நிலையை அவர் கொடுப்பார். அவர் சேர்ந்த அவர் நம்ம கூட சேர்ந்துட்டார். நமக்கு என்ன மகிழ்ச்சி தானே, எப்பவும் மகிழ்ச்சி. அவர் எப்பவுமே ஆனந்தமயமானவர். அந்த மகிழ்ச்சியில் நாம் திளைப்போம். அந்த சிவபெருமான் எப்படியாப்பட்டவர்? அமலத்தேவே. அவர் மலம் இல்லாதவர், அமலன், தூய்மையானவர், எப்பொழுதும் தூய்மையே, தூய்மையின் மறுவடிவம். அந் அப்படி இருக்கிற அந்த இறைவன் தேவன், அந்த சிவபரம்பொருளை, மலமில்லாத தூய்மையான சிவபரம்பொருளை நாம் சேரலாம். சேர்ந்து அந்த அவருடன் இரண்டர கலந்து அந்த மகிழ்ச்சியில் நாம் திளைக்கலாம். இப்போ ஒரு விஷயம் பார்க்கணும். முதல்ல அறிவு சார்ந்த விஷயங்கள் தேவர்கள், வேதங்கள், முனிவர்கள், மும்மூர்த்திகள், பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், இவங்க யாராலையுமே சிவபெருமானை அறிந்து கொள்ள முடியவில்லை, உணர்ந்து கொள்ள முடியவில்லை. அடுத்தபடியா நான் என்ற அகங்காரம் இருந்தால் அவங்களால பார்க்க முடியாது. அதுக்கு அடுத்தபடியா வேட்கை மான், ஆசை, ஆசையை கட்டுப்படுத்த முடியாதவங்களால சிவபெருமான் பார்க்க முடியாது. ஆனா இந்த நான் என்ற அந்த அகங்காரத்தை விலக்கியவர்கள், ஒரு பொருள் மேல ஆசைப்படுற அந்த ஆசையை விலக்கியவர்கள், எப்படி ஒரு பசுங்கன்றுக்குட்டி அம்மா பசுவை தேடி தேடி ஏங்கி தேடுமோ அந்த மாதிரி நாமும் சிவபரம்பொருளை எங்கே எங்கே என்று தேடி அவரை தேடி செல்லும் பொழுது அவர் நம் உளத்தில் உள்ளத்தில் வந்து நம்மை கலந்து கொள்வார். கலந்து நமக்கு அந்த ஆனந்தத்தை கொடுப்பார். அவ்வளவு சிறப்பான பாடல் இந்த பாடல். ஆகவே இந்த பாடல் நம்ம பாடிண்டே இருக்கணும். பாட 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 நமக்கும் அந்த தேடுதல் வரும். சிவம் எங்கே, சிவத்தை நான் கலக்க வேண்டும், அந்த மகிழ்ச்சியில் நான் திளைக்க வேண்டும் அப்படின்ற அந்த தேடல் வரும். அந்த தேடல் வந்துடுச்சுன்னா சிவபரம்பொருள் நம்மை ஏற்றுக்கொள்வார். இதுதான் இந்த சொல்லப்பட்டிருக்க மிக முக்கியமான கருத்து. மறுபடியும் பாடலை பாடுறேன், கேளுங்க. வான்காணா மறைகாணா மலரோன் காணான் மால்காணான் ருத்திரனும் மதித்துக் காணான் நான் காணா இடத்து அதனை காண்பேம் என்று நல்லோர்கள் நவில்கின்ற நலமே. வேட்கை மான்காணா உளக்கமல மலர்த்தா நின்ற வான் சுடரே ஆனந்தமயமே. ஈன்ற ஆன்காணா இளங்கன்றாய் அலமந்தேங்கும் அன்பர்தமைக் கலந்து கொள்ளும் அமலத்தேவே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. தவறான கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.